அனைவருக்கும் Sumathi ஸ்ரீயின் அன்பு வணக்கம். நான் உங்களுக்கு இடரினும் தளரினும் பதிகம் பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். பணம் கொடுக்கும் பதிகம் அப்படின்னே அதுக்கு பேர். நான் எங்கெல்லாம் சொற்பொழிவுக்கு போகிறேனோ அங்கெல்லாம் இடரினும் தளரினும் பதிகம் சொல்லுங்க, நிச்சயமாக பணம் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லி நிறைய பேர் நம்பிக்கையோடு அந்த பதிகத்தை சொல்லி அவங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. பதிகம் சொன்னால் பணம் கிடைக்குமா? இப்போது நான் சொற்பொழிவாளராக நிறைய கோவில்களுக்கு போய் சொற்பொழிவு பண்ணுறேன். 10 நிகழ்ச்சி புக்காகிற இடத்துல 20 நிகழ்ச்சி புக்காச்சுன்னா அது வருமானம் பெருகுவதற்கான ஒரு வழி இல்லையா? அப்படி யாரெல்லாம் இடரினும் தளரினும் பதிகம் ஒவ்வொரு நாளும் பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அந்த பதிகத்தை ஞானசம்பந்த பெருமான் திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் கோவிலில் தான் பாடினார். தன்னுடைய தந்தைக்கு யாகம் செய்வதற்கு பொருள் வேண்டும் என்பதற்காக கோமுக்தீஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து ஞானசம்பந்த பெருமான் இடரினும் தளரினும் என்கிற பதிகத்தை பாட அவருக்கு பொற்கிழியை சிவபெருமான் கொடுத்தார். அதுக்கு உலவா கிளின்னு பேரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எடுக்க எடுக்க குறையாமல் பொருள் வரக்கூடிய அந்த பொற்கிழிக்கு உலவா கிழி என்று பெயர். அந்த பதிகத்தை ஞானசம்பந்த பெருமான் பாடி பொற்கிழி வாங்கினார் இல்லையா? அந்த வைபவம் தை மாதம் ரத சப்தமி விழாவில் கோமுக்தீஸ்வரர் கோவிலில் 5வது நாள் மிக சிறப்பாக நடைபெறும். இந்த வருஷம் ஜனவரி 30ஆம் தேதி கோமுக்தீஸ்வரர் கோவிலில் ஞானசம்பந்த பெருமான் பதிகம் பாடி பொற்கிழி வாங்குகிற வைபவம் நடக்குது. நீங்க அந்த பக்கத்துல இருந்தீங்கன்னா, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை இந்த பக்கத்துல இருக்கக்கூடியவங்க, எங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குமா, என்ன பண்றதுன்னு தெரியல, எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல, இல்லை எங்களுக்கு கொஞ்சம் பொருள் தேவை இருக்கு, கொஞ்சம் பணம் தேவையா இருக்கு. இன்னைக்கு யாருக்கு தான் பணம் தேவையா இல்லை? எல்லாருமே பணத்துக்காக தான் ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கிறதோ அவர்கள் அந்த ஊருக்கு பக்கத்திலே இருந்தால் ஜனவரி 30ஆம் தேதி திருவாவடுதுறை கோவிலில் நடைபெறுகிற ஞானசம்பந்த பெருமான் பதிகம் பாடி பொற்கிளி வாங்குகிற அந்த வைபவத்தை போய் நீங்க தரிசனம் பண்ணுங்க. அந்த கோவிலில் தான் திருமூலரும் நமக்கு 3000 திருமந்திரம் பாடல்களை நமக்காக பாடி கொடுத்தார். ரொம்ப அற்புதமான ஆலயம் அந்த ஆலயம். ஒருவேளை நாங்கள் வெளியூர்ல இருக்கிறோம், வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், எங்களால் அன்றைய தினம் கோமுக்தீஸ்வரர் கோவிலுக்கு போக முடியாதே, நாங்கள் என்ன பண்றதுன்னா, இடரினும் தளரினும் பதிகத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை அன்றைய தினம் கண்டிப்பாக பாராயணம் பண்ணுங்க. இல்லைம்மா நான் தினமும் சொல்லுவேன் அப்படின்னா ரொம்ப நல்லது. அன்றைய தினம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி பாராயணம் செய்யுங்கள். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதலுவேன் கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமை ஆளுமாறு ஈவதன்றெமக்கில்லையில் அதுவோ உன்னது இன்னொருள் ஆவடுதுறை அரணே. இந்த பதிகத்தை நான் பல ஆயிரம் பேருக்கு சொல்லியிருக்கேன். இப்பெல்லாம் நம்ம கூகுள்ல இருந்து இணையத்திலிருந்து இந்த பாட்டை எடுத்துட முடியும். நான் 2007-8 அந்த வருடங்களில் சொற்பொழிவுகளுக்காக போகும்போது மேடையில் சொல்லுவேனா, இடரினும் தளரினும் பதிகம் படுங்க, நிச்சயமா பொருளாதார முன்னேற்றம் வரும்னு. அம்மா அந்த பாட்டை எங்களுக்கு எழுதி கொடுங்கம்மான்னு சொல்லுவாங்க.
எத்தனையோ பேருக்கு என் கைப்பட நான் எழுதி கொடுத்துருக்கேன். ஒரு கட்டத்தில் எத்தனை பேருக்கு தான் எழுதி கொடுக்க முடியும்? ஒரு 20 பேர் வந்து கேட்பாங்க, 20 பேருக்கும் எழுதுறது கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால நான் சொற்பொழிவுகளுக்கு போகும்போது அதை ஜெராக்ஸ் போட்டு எடுத்து கொண்டு போய் நீங்கள் இதை சொல்லுங்கள், நீங்கள் இதை சொல்லுங்கள், நிறைய பேரை, பல ஆயிரம் பேரை நான் அந்த பதிகம் படிக்க வைத்திருக்கிறேன். அவங்களுக்கு வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது. நம்பிக்கையோட சொல்லுங்க. நீங்க திருவாவடுதுறை சுற்றி உள்ள பகுதிகளில் இருந்தால் ஜனவரி 30ஆம் தேதி கோமுக்தீஸ்வரர் கோவிலுக்கு போய் அந்த வைபவத்தை நேர்ல தரிசனம் பண்ணுங்க. முடியாதவர்கள் அன்றைய தினம் எத்தனை முறை உங்களால் முடியுமோ அத்தனை முறை இடரினும் தளரினும் என்கிற பதிகத்தை நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நிச்சயமாக பொருளாதார நிலை உயரும். இதே போல மீண்டும் ஒரு பரிகார முறையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் sumathisri.